அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதற்கான பாடத்திட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் நான்காவது இயல் மட்டும் என கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் மற்ற மாவட்டங்களில் நான்கு மற்றும் ஐந்தாவது இயல் என கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே நாம் நான்கு மற்றும் ஐந்தாவது இயல் என எடுத்துக்கொண்டு அவற்றுள் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை எல்லாம் பார்க்கலாம். முதல்ல நான்காவது இயல்ல இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்கள். சாரதா சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது? துணை வினைகளின் பண்புகள் இரண்டினை எழுதுக. அடுத்த கேள்வி எளிமையான கேள்வி. அதாவது மூன்று அறிவதுவே அவற்றொடு மூக்கு, நான்கு அறிவதுவே அவற்றொடு கண்ணு, ஐந்து அறிவதுவே அவற்றொடு செவியே. இந்த தொல்காப்பிய அடிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்தறிவு உயிரினங்களை எழுதுக. அடுத்த கேள்வி எளிமையான கேள்விதான். கொடு எனும் சொல் முதல் வினையாகவும் துணை வினையாகவும் அமையுமாறு தொடர்கள் எழுதுக. அதாவது இதற்குரிய பதிலை நானே சொல்றேன். அவனுக்கு கொடுத்தேன் முதல் வினை, பாடம் சொல்லிக் கொடுத்தேன் துணை வினை. அடுத்து சிறு வினாக்கள், முக்கியமான வினாக்கள் பார்க்கலாம். சங்ககால பெண்பாற் புலவர்களின் பெயர்களை குறிப்பிடுக. மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையாருடைய சாதனைகளை குறிப்பிடுக. நீலாம்பிகை அம்மையாருடைய தமிழ் பணி குறித்து எழுதுக. நெடுவினாக்கள், முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். நீங்கள் அறிந்த சாதனை பெண்கள் குறித்த செய்திகளை விவரித்து எழுதுக. நூலகம், நூல்கள் ஆகியவை குறித்து அண்ணாவின் வானொலி உரையில் வெளிப்படும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. அடுத்து ஐந்தாவது இயலில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். நடுகல் என்றால் என்ன?
அடுத்த கேள்வி எளிமையான கேள்வி. அதாவது இசைத்தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? அடுத்து வருவது எல்லாமே எளிமையான கேள்விகள் தான். அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் இடங்களில் வல்லின எழுத்து மிகுந்து வருவதை சான்றுடன் விளக்குக. இரண்டு மூன்று எடுத்துக்காட்டுகள் சொல்றேன், ஏதாவது ஒன்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லது அது மாதிரி வரக்கூடிய மற்ற தொடர்களை நீங்க எழுதி கொள்ளுங்கள். படத்தை பார்த்தேன், பாடத்தை படி. சரி, அடுத்து இது ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. ஒரு வாக்கியம் கொடுத்துருக்குறாங்க, அதுல வல்லின எழுத்துக்களை சேர்த்து எழுதணும். இக், இச், இத், இப் போன்ற எழுத்துகள் ஆங்காங்கு தேவைப்படும் இடங்களில் சேர்த்து எழுதணும். பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழ்நாட்டு சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன. யோகக்கலை, நாட்டியக்கலை கூறுகள் தமிழ்நாட்டு சிற்பக்கலையில் இடம்பெற்றுள்ளன. அடுத்து பூக்கும் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. பூக்கூட்டல் இக்கு கூட்டல் இக்கு கூட்டல் உம். பூ பகுதி இக்கு சந்தி இக் எதிர்கால இடைநிலை உம் வினைமுற்று விகுதி. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். முழு உருவச் சிற்பங்கள், புடைப்புச் சிற்பங்கள் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு யாது? எளிமையான கேள்விதான். குறிஞ்சி நிலப்பகுதி மணப்பதற்கான நிகழ்வுகளை எழுதுக. திசைப்பெயர்கள் எண்ணுப்பெயர்களில் வல்லினம் மிகுந்து வருவதை சான்றுடன் விளக்குக. அடுத்த கேள்வி, அதாவது ராவணகாவியத்தில் மருத நிலப்பகுதியின் இயற்கை எழிலை புலவர் குழந்தை எங்ஙனம் சிறப்பித்துக் கூறுகிறார்?
எதற்காக இந்த கேள்வி சொல்றேன்னு சொன்னா, நெடுவினா படிக்க போறோம், அதனால இந்த கேள்வியை நம்ம அங்கிருந்தே எழுதிக்கிடலாம். அல்லது சிறுவினாவை படித்தா நெடுவினாவில் எளிமையாக இருக்கும். அல்லது நெடுவினாவை முழுசாக படித்தோம்னா சிறுவினா இந்த கேள்வியை படிக்காமலே எழுதிடலாம். அடுத்து நெடுவினா, ராவண காவியத்தில் உங்களை ஈர்த்த இயற்கை காட்சிகளை விவரித்து எழுதுக. அதாவது மொத்தம் ஐந்து காட்சிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சியும் மருதமும் நம்ம சிறுவினாக்களில் படிச்சிருக்கிறோம். அதோடு சேர்த்து இன்னும் ஒன்றோ இரண்டோ கூடுதலாக சேர்த்து எழுதினா போதுமானது. இரண்டு எழுதுங்க, அதாவது மொத்தம் நான்கு, நான்காவது எழுதுங்க. சரி, அடுத்து திருக்குறள் தொகுதியை பார்க்கலாம். ஒரு அணி இடம்பெற்றிருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியமான அணி. குறளை கொடுத்து இதில் அமைந்துள்ள அணியை விளக்குக என்பதாக கேட்டிருக்கிறாங்க. குறளை சொல்றேன். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். குறட்பாவில் அமைந்துள்ள அணியை விளக்குக. இது எப்படி எழுத வேண்டும் என்பதை முந்தைய பதிவில் கொடுத்திருக்கிறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். இதற்குரிய அணி வந்து ஏகதேச உருவக அணி. சரி, இன்னொரு கேள்வி, உலகத்திற்கு அச்சாணியாக விளங்குபவர் யார், ஏன்? திருக்குறள்ல இந்த ரெண்டு கேள்வியும் போதும். அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்கள், உள்ளிருந்து கேட்டாலும் எழுத தயாராக இருக்கணும். எல்லா பாடங்களையும் ஒரு முறை படித்து பாருங்கள். அடுத்து இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம். மனப்பாடம் செய்யக்கூடாது, புரிஞ்சு படித்தா போதுமானது. எப்படி எழுதணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. பகுபத உறுப்பு இலக்கணம் எப்படி பிரிக்கணும், எப்படி எழுதணுங்கிறதெல்லாம் நம்முடைய பதிவுகளில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்கள். தெரியவில்லை என்றால் கருத்துக்களை பதிவிடுங்கள். அடுத்து இலக்கிய நயம் பாராட்டுக நான்காவது இல்ல கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி எழுதணுங்கிறத பார்த்துக்கொள்ளணும், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான்காவது இயல்ல ஒரு கடிதமும் இடம்பெற்றிருக்குது. அதாவது பதிப்பகத்துக்கு கடிதம் எழுதுகிற மாதிரி நம்முடைய பள்ளி நூலகத்துக்கு சில நூல்கள் தேவைப்படுது. அவற்றை பதிவஞ்சலில் அனுப்ப சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் பதிவஞ்சல் இப்போ நடைமுறையில் இருக்குதான்னு தெரில. சரி, அது தொடர்பாக நம்ம கடிதம் எழுதணும். எளிமையானது தான். எப்படி எழுதணும்னு தெரி தெரிலன்னு சொன்னால் கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்து மொழிபெயர்ச்சியில் மொழிபெயர்த்து எழுதுதல், ஆங்கிலத்திலிருந்து தமிழில் எழுதுறது, இதெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். நிற்க அதற்கு தக என்ற ஒரு பகுதி இருக்குது. சொந்தமாக எழுதுறது, நீங்கள் மகிழ்ந்த தருணங்களை எழுதுக, அல்லது நீங்கள் பாராட்டப்பெற்ற சூழல், இது மாதிரி ஏதாவது கேட்பாங்க. சொந்தமாக எழுதக்கூடியது தான். மாணவர்களாகிய உங்களுடைய கடமைகள், இது மாதிரி கேட்பாங்க. அடுத்து ஒரு பத்தியை கொடுத்து அதுலேருந்து கேள்விகள் கேட்பது, இதெல்லாம் எளிமையானது தான். பார்த்து ஒரு முறை பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அடுத்த பதிவில் நம்ம வேறொன்றை பார்க்கலாம். நன்றி.